எதுக்காக நயன்தாராவை நம்மளுடைய jothika துரத்தி துரத்தி பழி வாங்குறாங்க அப்படின்றது ரொம்பவே குழப்பமா இருக்குங்க. எப்ப பார்த்தாலும் நயன்தாராவை சீண்டிக்கிட்டே இருக்காங்க. நம்மளுடைய நயன்தாராவின் காதலனான விக்னேஷ் சிவன் தானா சேர்ந்த கூட்டம் படத்தை தற்போது இயக்கி வந்துட்டு இருக்காரு. இந்த படத்தோட கதாநாயகன் சூர்யா. இந்த படத்தோட கதாநாயகியாக முதல் முதல்ல கமிட் செய்யப்பட்டவர் நம்மளுடைய nayanthara. ஆனா சூர்யாவோட மனைவியான jothika nayanthara நடித்தா இந்த படத்தை நடிக்க வேணாம் அப்படின்னு சொல்ல, சூர்யா இதை விக்னேஷ் சிவன் கிட்ட சொல்ல, இதை தொடர்ந்து இந்த படத்திலிருந்து நயன்தாராவை எடுத்துட்டு கீர்த்தி சுரேஷை புக் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க வந்துட்டு முதல் முதல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை தொடர்ந்து மகளிர் மட்டும் விழா மேடையில jothika அனைவர் முன்னிலையிலையும் tamil சினிமாவில் இருக்க மூத்த நடிகர்கள் முன்னிலையிலையும் வெளிப்படையா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, tamil சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டார் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது சரண்யா பொன்வண்ணனுக்கு தான் கண்டிப்பா சூட் ஆகும், மற்ற யாருக்கும் அது பொருந்தவே பொருந்தாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி tamil சினிமாவில் அனைவரும் ஒரு மனதாக ஏற்றுக்கொண்டு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டத்தை நம்மளுடைய நயன்தாராக்கு தான் கொடுத்தாங்க. ஆனா நம்மளுடைய jothika எதுக்காக இப்படி சொல்லணும் அப்படின்னு ரொம்பவே குழப்பமா இருந்துச்சு. அவங்க அதை சொல்லும்போது அந்த மேடையில அந்த விழாவில் வந்த அனைவருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாகவே இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படி என்னதான் வந்துட்டு முன்னாடி பகை இருந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு தற்போது கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாமே மண்டையை பிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்களாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.